சிறப்புமிக்க இந்த மாலை வேளையில் சென்னை வடகிழக்கு மாவட்ட கழகத்தின் இளைஞரணி சார்பாக நடைபெறுகின்ற இந்த கூட்டத்திற்கு தலைமையேற்று நடத்தி கொண்டிருக்கக்கூடிய இந்த மாவட்ட கழகத்தினுடைய மாவட்ட கழக செயலாளர், மாதவரம் சட்டப்பேரவை உறுப்பினர் வழக்கறிஞர் அண்ணன் சுதர்சன் அவர்களுக்கும், மாநில இளைஞர்களுடைய துணை செயலாளர் அண்ணன் தூத்துக்குடி எஸ் ஜோயல் அவர்களுக்கும், மணலி மத்திய பகுதியினுடைய பகுதி கழக செயலாளர் அண்ணன் ஏவி ஆறுமுகம் அவர்களுக்கும், திருவொற்றியூர் கிழக்கு பகுதி கழக செயலாளர் 1வது மண்டல குழு தலைவர் அண்ணன் திமு தனியரசு அவர்களுக்கும், இந்த மேடையில் இருக்கக்கூடிய அத்தனை பேர்களையும் நம்முடைய வட்டக்கழக செயலாளர் அண்ணன் முத்துசாமி அவர்கள் அருமையாக பெயர்களை சொன்னார். அவர் சொன்ன பெயர்களை நானும் சொன்னதாக ஏற்றுக்கொண்டு அனைவருக்கும் என்னுடைய முதற்கண் நன்றி கலந்த வணக்கத்தையும், இளைஞர்களுடைய அமைப்பாளர் மரியாதைக்குரிய ஆர்.பி. மதன்குமார் அவர்களுக்கும், இந்த நிகழ்ச்சியை ஏற்பாடு செய்திருக்கக்கூடிய கேபிள் தா வேல் கணேஷ் அவர்களுக்கும், இளைஞரணி நண்பர்களுக்கும், தாய்மார்களுக்கும், பெரியோர்களுக்கும், கழக தோழர்களுக்கும், தொகுதி பார்வையாளர் என்ற முறையில் உங்கள் அனைவருக்கும் என்னுடைய முதற்கண் நன்றி கலந்த வணக்கத்தை நான் தெரிவுபடுத்திக் கொள்கின்றேன். நம்முடைய இளந்தலைவருடைய பிறந்த நாளை முன்னிட்டு திருவொற்றியூர் தொகுதியிலே ஒரு நாள் விடாமல் ஏழை மக்களுக்கு பல திட்டங்களையும் நல உதவிகளையும் ஆங்காங்கே கழகத்தினுடைய பகுதி கழக செயலாளர்கள், கழக முன்னோடிகள், இளைஞரணி நண்பர்கள் தினந்தோறும் ஏதாவது ஒரு நல்ல நிகழ்ச்சியையும் நலத்திட்டங்களையும் வழங்கிக் கொண்டுதான் இருக்கின்றார்கள். கழகத்தினுடைய நம்முடைய கழகத் தலைவர் இளந்தலைவருடைய பிறந்த நாளை நீங்கள் விமர்சையாக கொண்டாடவில்லை என்றாலும் கூட ஏழை எளிய மக்களுக்கு நல்லதை செய்யுங்கள் என்று கழக தோழர்களுக்கு ஆணையிட்டதன் பேரில் தான் இந்த நலத்திட்ட உதவிகளை எல்லாம் செய்து கொண்டிருக்கின்றோம். திருவொற்றியூரிலே இருக்கக்கூடிய இந்த மணலி பகுதியில் எண்ணற்ற திராவிட முன்னேற்ற கழகத்திலே நல்ல வேலை நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. தாழ்வான பகுதியாக இருந்தாலும், சாலையாக இருந்தாலும் சரி, பள்ளி கட்டிடமாக இருந்தாலும் அத்தனை வேலைகளையும் உடனுக்குடன் செய்யக்கூடிய கழக தோழர்கள் இங்கே பணியாற்றிக் கொண்டிருக்கிறார்கள். வேற எந்த கட்சியிலையும் இது போல மக்களுக்கு ஓடோடி வந்து வேலை செய்யக்கூடிய கழக தோழர்களை தவிர வேற எந்த கட்சியிலும் இருக்க முடியாது. அப்பேற்பட்ட இயக்கம்தான் திராவிட முன்னேற்ற கழகம். இந்தியாவில் இருக்கக்கூடிய முதல்வர்களிலே முதன்மையான முதல்வர் என்று இந்து நாளேடிலேயே நம்முடைய கழகத்தினுடைய தலைவர் தளபதி தான் என்று சொல்லாக்கப்பட்டிருக்கிறது. இன்று இருக்கக்கூடிய தமிழகத்திலே நம்முடைய இளந்தலைவர்களை பற்றி அண்ணன் சைலே சிறப்பாக சொன்னார். ஆனால் இருந்தாலும் அவர் ஆற்றுகின்ற பணி, செயலாற்றுகின்ற செயல் அத்தனையுமே மிக சிறப்பாக இருக்கிறது. மணலி பகுதியில் இருக்கக்கூடிய அத்தனை தாய்மார்களுக்கும் இந்த பகுதி உள்ளே இருக்கக்கூடிய மாற்று கட்சிகளை பார்த்து நான் கேட்கின்றேன், எந்த மழை வந்தாலும் சரி, புயல் வந்தாலும் சரி, வெள்ளமே பெரிதாக வந்தாலும் களத்தில் இறங்கி வேலை செய்யக்கூடிய ஒரே தொண்டன் திமுக தொண்டன். இளைஞரணி, கழகத்துடைய தோழர்கள் இப்படி களத்தில் இறங்கி வேலை செய்யக்கூடியதுதான் திராவிட முன்னேற்ற கழகத்தை சேர்ந்தவர்கள். இந்த கழகம் கிட்டத்தட்ட 3.5 ஆண்டு காலத்தில் இந்த தமிழ்நாட்டு மக்களுக்கும் தமிழ் மொழிக்கும் சமூக நீதிக்கும் தமிழ் பண்பாட்டிற்கும் தமிழ் கலாச்சாரத்திற்கும் ஆற்றிய பணி எண்ணில் அடங்கலாகாது. ஒரு தமிழ்நாட்டை இந்தியாவில் இருக்கக்கூடிய மாநிலங்களிலே ஒரு முதன்மையான மாநிலமாக்க வேண்டும் என்று செயலாற்றிக் கொண்டிருக்கிறார் திராவிட மாடல். திராவிட மாடல் என்றால் என்ன? திராவிட மாடல் என்று சொன்னால் இந்தியாவில் இருக்கக்கூடிய மாநிலங்களிலேயே ஒரு முதன்மையான மாநிலமாக வர வேண்டும் என்று செயலாற்றிக் கொண்டிருக்கிறாரே நம்முடைய கழக தலைவர். கல்வித்துறையிலே, பொருளாதாரத்துறையிலே, சமூக நீதியிலே, தமிழ் பண்பாட்டிலே, தமிழ் கலாச்சாரத்திலே இன்றைக்கு தினந்தோறும் உழைத்துக் கொண்டிருக்கிறாரே, அதுதான் திராவிட மாடல். அம்பேத்கரை பற்றி அவதூறாக பேசிய அமித்ஷாவை 2 நாட்களுக்கு முன்னால் எல்லோரும் கண்டித்து ஆர்ப்பாட்டம் செய்தோம். நான் எத்தனையோ கூட்டங்களிலே சொல்லியிருக்கின்றேன். ஆனால் இந்த மணல பகுதியில் நான் பதிவு செய்ய கடமைப்பட்டிருக்கின்றேன். இந்தியாவில் இருக்கக்கூடிய மாநிலங்களிலேயே அம்பேத்கருக்கு ஒரு சிலை வைக்கவோ ஒரு பல்கலைக்கழகமோ எந்த மாநிலத்திலையும் நிறுவப்படவில்லை. ஆனால் நம்முடைய முத்தமிழறிஞர் கலைஞர்கள் தான் தமிழ்நாட்டிலே அவருடைய பெயரிலேயே சட்ட பல்கலைக்கழகத்தை உருவாக்கினார். வேற எந்த ஒரு கலைஞனுக்கும் எந்த ஒரு அறிவாளிக்கும் இந்த மாதிரி எண்ணம் தோன்றிருக்குமா? அப்பேற்பட்ட திராவிட முன்னேற்ற கழகம் இன்றைக்கு ஏதோ பேச்சுக்காகவும் சொல்லுக்காகவும் அம்பேத்கரை பற்றியோ பெரியாரை பற்றி பேசுவதல்ல. சம உணர்வோடு அண்ணன் தம்பிகளாக இன்றைக்கு இருக்க வேண்டிய ஒரே காரணம் திராவிட முன்னேற்ற கழகம். அந்த திராவிட முன்னேற்ற கழகத்தை இன்றைக்கு வருகின்ற 2026 தேர்தலிலே உங்களுடைய இலக்கு இந்த திருவொற்றியூர் தொகுதி பகுதியில் இருக்கக்கூடிய அதிகமான வாக்கு வித்தியாசங்களை நீங்கள் உதயசூரியனுக்கு வாக்களிக்க வேண்டுமாய் உங்களை அன்போடு கேட்டுக்கொண்டு நிறைய பேச்சாளர் இருக்கின்றார்கள். ஆக அவர்களுக்கு வழிவிட்டு இவ்வளவு நேரம் எனக்கு பேச வாய்ப்பு தந்த மாவட்டத்திற்கும் பகுதிக்கும் நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி.